எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய நாமத்திலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் வாழ்த்துதல். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற அருமையான வேத வாக்கியம் என்ன தெரியுமா? ஆமோஸ் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலிருந்து வாசிக்கிறோம். கர்த்தராகிய ஆண்டவர் தீர்க்கதரிசிகளாகிய தம்முடைய ஊழியக்காரருக்கு தமது ரகசியத்தை வெளிப்படுத்தாமல் ஒரு காரியத்தையும் செய்யார். இந்த தீர்க்க தரிசன வரம் பெற்றவர்கள் எவ்வளவு பாக்கியசாலிகள் பாருங்க. தீர்க்க தரிசனம் வரம் பெற்றவர்களுக்கு கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். இது நடக்க போகுது, இந்த காரியம் இப்படி ஆக போகுது என்று சொல்லி அவர்களுக்கு முன்னாக சகலத்தையும் வெளிப்படுத்துகிறார். ஒருவன் தீர்க்கதரிசியாயிருந்தால் கர்த்தராகிய நான் என் தரிசனத்தில் சொப்பனத்தில் அவனோடு பேசுவேன். எண்ணாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் இது வாசிக்கிறோம். இது ஒரு விசேஷித்த அழைப்பு, தீர்க்க தரிசன வரம். எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் இதை ஆண்டவரிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்வீர்களானால் உங்களைப் போல பாக்கியவதிகள் பாக்கியவான்கள் யாரும் கிடையாது. தீர்க்க தரிசனம் என்றால் having a close communion with the Lord, ஆண்டவரோடு ஒரு ஐக்கியம், ஆண்டவரோடு ஜெபிக்கிற வாழ்க்கை, ஆண்டவரோடு பேசுகிற வாழ்க்கை, ஆண்டவருக்கு பிரியமானதை செய்து அவர் பிரசன்னத்தால் நிரம்பிய ஒரு வாழ்க்கை, தெய்வீக வாழ்க்கை. இந்த வாழ்க்கை வேண்டாமா? இன்னைக்கு பாருங்க, உலகம், மாம்சம், ஆசை, இச்சை, வேலை வேணும், அது வேணும், எனக்கு இது வேணும், எனக்கு நகை வேணும், எனக்கு அழகு வேணும், எனக்கு அருமையான துணைவர் வேணும், நல்ல அழகுள்ள மனைவி வேணும், இதுதான் உலகம் வாஞ்சித்து நாடுகிறது. இதெல்லாம் குப்பை. இதெல்லாம் உலகத்திற்கு பார்க்கும்போது குப்பை. மேன்மையானதை தேடுங்கள், கர்த்தருக்கு பிரியமானதை தேடுங்கள். ஆண்டவரை உம்மை போல மாற்றும், உம்மை போல மாற்றும். நீ ஆண்டவர் ஒரு தீர்க்கதரிசியா எவ்வளவு தூரம் தேவனோடு உறவா நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம் என்று ஆண்டவரை இயேசு கிறிஸ்து யோவான் பத்து முப்பதிலே சொன்னார். அப்படி ஆண்டவரோடு நெருங்கி இருந்த ஒரு வாழ்க்கையை, தேவனோடு நெருங்கி இருந்த ஒரு வாழ்க்கையை ஆண்டவர் இயேசு நமக்கு முன்மாதிரியாக வாழ்ந்து காண்பித்தார். பிரியமானவர்களே, இந்த விதமான வாழ்க்கையை நாம் நாட வேண்டும். உலகம் உலகம் உலகம், காசு, பணம், அந்தஸ்து, இதுக்காக நாடாதீங்க. இதெல்லாம் கர்த்தர் கொடுக்கும் பொழுது அழகாக வரும். கர்த்தரே கொடுப்பார், தேடி கொண்டு வந்து கொடுப்பார். ஆச்சரியமா இருக்கும், எனக்கு எப்படி கிடைச்சது? எனக்கு அருமையானவர்களே, என்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ காரியங்களை கர்த்தர் செய்திருக்கிறார், நான் கேட்காமலே செய்திருக்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய கண்கள் எதன் மேல் இருக்கிறது? இன்றைக்கு நம்முடைய கண்கள் எதன் மேல் இருக்கிறது பாருங்க. எண்ணாகமம் பன்னிரெண்டு ஆறுல என்ன சொல்லி இருக்கிறது? ஒருவன் தீர்க்க தரிசியாய் இருந்தால் கர்த்தராகிய நான் தரிசனத்தில் அல்லது சொப்பனத்தை அவனோடு பேசுவேன். ஆண்டவரோடு பேசுகிற வாழ்க்கை எவ்வளோ தெய்வீகமானது. நான் இதை நான் கண்ணால் கண்டிருக்கிறேன். எனக்கு ஒருவேளை அவ்வளவு ஆழமான தரிசனம் பெற்ற வாழ்க்கை கிடையாது. எனக்கு பல வேலைகளும் அதுவும் இருந்ததுனால நான் ஓடிக்கொண்டே இருப்பேன். ஆனால் என் கணவரோ எத்தனை வேலை இருந்தாலும் கர்த்தரோட உறவாடி கொண்டிருப்பார். பார்க்கவே அழகாக இருக்கும். முழங்கால் படியிட்டு அந்த முழங்காலை போட்டு கர்த்தருடைய சமயத்தில் உட்கார்ந்தா எவ்வளவு நேரம் மணிக்கணக்காக உட்காந்துருப்பாங்க. ராத்திரி பதினோரு மணிக்கு ஆரம்பித்தா மூணு மணி வரைக்கும் சில காரியங்களுக்காக ஜெபிப்பாங்க. ஆண்டவரோட உறவு. ஆகவே ஒரு தீர்க்கதரிசியாக இருந்தாங்க. கர்த்தர் அவரை வல்லமையாக உபயோகித்தார். இன்றைக்கு என்னுடைய மகனுக்கும் அதே கிருபையை கொடுத்திருக்கிறார். காலையில் மூன்று மணிக்கு எழுப்பி விடுகிறார். காருண்யா இன்ஜினியரிங் காலேஜ் பல காரியங்களை அவனுடைய வாழ்க்கையில் படிக்காத காரியங்களை கற்றுக் கொடுக்கிறார். இதெல்லாம் பாரு, இதெல்லாம் செய். எவ்வளோ அருமையாக ஆண்டவரோடு பேசுகிற ஒரு வாழ்க்கை தான் தீர்க்க தரிசன வாழ்க்கை. ஆண்டவருடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டு அதை மற்றவர்களுக்கு சொல்லுகிற ஒரு வாழ்க்கை. எனக்கு அருமையானவர்களே, இந்த விதமான வாழ்க்கை பாருங்க, பெண்களும் பெறலாம், ஆண்களும் பெறலாம். இஸ்ரவேலிலே தெபோராள் ஒரு தீர்க்கதரிசியாக இருந்தாள். பாருங்க, அவள் வந்து சாதாரண அதுக்கு மட்டும் வேலை செய்து கொண்டிருல்லை, அவளுக்கு குடும்பம் இருந்தது. அவ குடும்பத்துக்கு தலைவியாக இருந்தா, குடும்பம் இருந்தது. ஆனாலும் பாருங்க, நான் சொன்ன பெண்களுக்கு பல வேலை இருக்கும், இருக்குதான். ஆனால் அவள் கர்த்தரை அதிகமாய் பற்றி கொண்டாள். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட ஜனம் உம்மையே நம்பி இருக்கிறபடியால் நீர் அவர்களை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வி என்று ஏசாயா இருபத்தாறு மூன்றிலே வாசிக்கிறோம். அதன்படி பாருங்க, அவள் அப்படி தேடினால தீர்க்கதரிசி அந்த மிரியாம் தீர்க்கதரிசியா இருந்தா. நீ எவ்வளவோ வேதத்தில் தீர்க்கதரிசனிகளை பார்க்கலாம். அது ஆணென்று பெண்ணென்று வித்தியாசம் இல்லை. யாரும் ஆண்டவரோடு நெருங்கி வாழ்கிறோமோ, அவரை தேடுறோமோ, அவருக்கு பிரியமானவர்களை செய்கிறோமோ, இந்த ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுப்பார். தீர்க்கதரிசிகளுக்கு சொல்லாமல் ஒரு காரியத்தை செய்ய மாட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. இப்படிப்பட்ட மேலான பக்தியுள்ள வாழ்க்கையை கேட்போமா? வாலிபர்களை கேளுங்கள், வாலிப பெண்களை கேளுங்க. உலகம் மாம்சத்துக்கு தேடாதீங்க, ஆண்டவரோடு நெருங்கின வாழ்க்கையை கேளுங்க. ஜெபிப்போமா? எங்கள் அருமை தகப்பனே, யார் யார் உம்மிடத்துல பக்தி வைராக்கியத்தோடு வாலிப பிள்ளைகள் விசேஷமாக கேட்கிறார்களோ, இந்த தீர்க்க தரிசன வரம் பெற்ற ஒரு வாழ்க்கை எனக்கு தாரும் ஆண்டவரே என்று கேட்கிறார்களோ, அவர்களுக்கு கொடும் ஆண்டவரே. ஆசீர்வதியம், ஆசீர்வதியம் வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
எனக்கு அருமையானவர்களே, நாங்கள் குடும்பமாக சென்னையிலே குன்றத்தூர் நந்தம்பாக்கத்திற்கு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு போன்ற நாட்களிலே சாயங்காலம் ஆறு மணிக்கு கூட்டங்களை நடத்த குடும்பமாக வருகிறோம். எங்கள் பிள்ளைகள் ஆராதனை நடத்துவார்கள், செய்திகள் இருக்கும். வாருங்கள், ஆசீர்வாதத்தை குடும்பமாக பெற்றுக்கொள்ள குடும்பத்தை அழைத்து வாருங்கள், உங்கள் உறவினர்களை அழைத்து வாருங்கள், நண்பர்களை அழைத்து வாருங்கள். பெரிய காரியத்தை ஆண்டவர் நம் மத்தியிலே செய்ய போகிறார். கட்டாயம் நீங்கள் அற்புதத்தோடு தான் திரும்ப போவீர்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக. உங்களை அன்போடு வரவழைக்கிறோம். God bless you.